தென்காசி மாவட்டம் செங்கோட்டை திமுக நகராட்சி தலைவருக்கு எதிராக கவுன்சிலர்கள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது இன்று காலை 11:30 மணிக்கு விவாதம் மற்றும் வாக்கெடுப்பு நடைபெறவுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ராஜன். ராஜன், வணக்கம். மேலும் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. அதாவது இந்த செங்கோட்டை, அதாவது தென்காசி மாவட்டத்திலிருந்து செங்கோட்டை நகராட்சி என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு நகராட்சியாக இருந்து வருகிறது. ஏனென்றால் இது வந்து கேரளா மாநிலம் ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு நகராட்சியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் இங்கு வந்து அதாவது இந்த நகராட்சி என்பது கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி உட்பட்ட பகுதியில் உள்ளதால் இங்கு ஏற்கனவே வந்து இரண்டு கட்சியை சேர்ந்த, அதாவது அதிமுக திமுகவை சேர்ந்த இரண்டு அமைச்சர்கள் இருந்த பகுதியாகவும் இந்த நகராட்சி இருந்து வருகிறது. இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு நமக்கு வந்து உள்ளாட்சி தேர்தல்கள் முடிந்து இந்த மாவட்டத்தில் உள்ள நகராட்சிகளில் அதாவது நகராட்சிகள் தலைவிகள் செயல்பட்டு தற்போது செயல்பட்டு வருகிற நிலையில் இப்போது செங்கோட்டை நகராட்சி என்பது இவர் வந்து ஒரு அதிமுகவை சேர்ந்த ஒரு நகராட்சி தலைவி, இந்த பேரூராட்சி நகராட்சி தலைவி என்பதால் இங்கு இந்த தொகுதி என்பது கடையநல்லூர் சட்டமன்ற நகராட்சி என்பது ஒரு அதிமுக எம்எல்ஏக்கு உட்பட்ட இந்த தொகுதியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது மாநிலத்தில் திமுக அரசு நடந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் தற்போது இந்த தலைவி மட்டும் எப்படி திமுகவில் இருக்கலாம்? ஏன்னா இவர்களை எல்லாம் கட்சி, அதாவது பாஜக கவுன்சிலர், அதிமுகவை காங்கிரஸ், திமுக, அதிமுக சேர்ந்த கவுன்சிலர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இவர்கள் இந்த ராமலட்சுமி என்பவரை ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு நகரமன்ற தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாநிலத்தில் இது டெல்லி செங்கோட்டை எப்படி இருக்கிறதோ போல் அதே போல் இந்த தென்காசி மாவட்டத்தில் செங்கோட்டை என்பது ஒரு புகழ்பெற்ற ஒரு நகராட்சியாக இருந்து வருகிறது. ஏனென்றால் இது மாநிலத்தில் உள்ள நகராட்சி என்பதால், அதாவது கேரளாவில் தொற்று ஏதாவது அதாவது வைரஸ் காய்ச்சல், கொரோனா, சிறிதளவு ஒரு நோய் தொற்று ஏற்பட்டாலும் இந்த நகராட்சி என்பது மாநில எல்லையில் இருப்பதால் இந்த செங்கோட்டை நகராட்சி என்பது மாநிலத்தில் எந்த தமிழக மாநிலத்தில் எந்த ஒரு சுகாதார செக் போஸ்டும் அமைக்கப்பட்டு அங்கிருந்து வரக்கூடிய கேரளாவிலிருந்து வரக்கூடிய மக்களையும் மற்றும் தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு செல்லக்கூடிய மக்களையும் காக்கக்கூடிய ஒரு நகராட்சியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் இவர்களுக்கு வந்து இந்த பகுதிகளில் சுமார் 15 வார்டுகள் கொண்ட பகுதியாக இந்த நகராட்சி இருந்து வருகிறது. இவருக்கு வந்து இவர்கள் திமுக சென்றது ஒரு பக்கம் குற்றம் இருந்தாலும் கூட மக்கள் பிரச்சனைகளை இவர்கள் செவி கொடுத்து சேர்க்க மாட்டார்கள். இதுபோல் ஏடிஎம்கே தொகுதியில் இருக்கக்கூடிய ஒருவர் எம்எல்ஏவுடன் இருக்கக்கூடிய ஒருவர் கூட இவர் வந்து அதிகாரம் கொடுக்க ஒரு நிலை இருந்து வருகிறது. அதேபோல் திமுகவை சேர்ந்த கவுன்சிலர் இருக்கக்கூடிய ஒரு அந்த கவுன்சிலருக்கு முக்கிய அங்கமாக கொடுத்து வரக்கூடிய ஒரு சூழலில் இவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது எடுக்கப்பட்டு இவர் வந்து தலைமைக்கு சென்னையில் போய் ஸ்டாலினுக்கு அவர்களுக்கு மரியாதை கொடுத்து அந்த பதவியை எடுத்துக்கொண்டு தன்னை திமுகவில் எடுத்துக்கொண்ட ஒரு தலைவியாக வந்தாலும் கூட தற்போது இதுவரை இந்த கூட்டம் என்பது இதுவரை ஒரு கூட்டம் மட்டும் நடந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து கூட்டம் நடக்கும் போதெல்லாம் மக்கள் பிரச்சனை பேசப்படவில்லை, எங்களுக்கு தேவையான திட்டங்கள் நடைபெறவில்லை என்று தொடர்ந்து கவுன்சிலர் குற்றச்சாட்டு நடக்கப்பட்டு இவர்கள் வந்து கூட்டம் அவ்வப்போது ஒத்திவைக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு எங்களுடைய 19 கவுன்சிலர்கள் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு, அதாவது காங்கிரஸ், பாஜக, திமுகவை சேர்ந்த கட்சிகள் உட்பட ஒருமனதாக அந்த கவுன்சிலர்கள் மட்டும் 19 கவுன்சிலர்கள் வந்து இந்த இதே போல வந்து நகராட்சி ஆணையரிடம் போய் நகரமன்ற தலைவி எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு வேற தலைவர் நியமிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை மனு வளர்த்திருந்தார். அந்த கோரிக்கை மனு ஏற்ற நகராட்சி ஆணையாளர் இன்று ஒரு 11:30 மணி அளவில் இந்த கூட்டம் என்பது, அது வாக்கெடுப்பு கூட்டமாக இருந்தாலும் சரி, விவாதம் நடக்கக்கூடிய கூட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு 11:30 மணிக்கு அனைத்து கவுன்சிலர்களுக்கும் நகராட்சி கூட்டங்களுக்கு வழங்க வேண்டும் என்று ஒரு அறிவிப்பு ஒன்று விட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த நகராட்சி முக்கியமான ஒரு நகராட்சி என்பதால், ஏன்னா மாநிலத்தில் ஆளும் திமுக அரசு என்றாலும் கூட இந்த தொகுதியில் ஆளக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எதிர்கட்சியை சேர்ந்தவர் என்பதால் ஒரு பல்வேறு குழப்பங்களுடன் இந்த 11 மணிக்கு கூட்டம் என்பது நடைபெற உள்ளது. இதனால் இந்த நகராட்சி பகுதியில் ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த 11:30 மணிக்கு அனைத்து உறுப்பினர்களும் வந்து ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு திமுக சேர்ந்தவர் அந்த நகர்மன்ற தலைவரை தேர்ந்தெடுக்கிறார்களா, இல்லைன்னா மீண்டும் இதே தலைவரை தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த நகராட்சி செயல்படும் என்று சொல்லப்படும். இதனால் வந்து இன்று வந்து இந்த வாக்கெடுப்பால் வந்து ஒரு செங்கோட்டை நகர் பகுதி வந்து ஒரு பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. பிரீதா.
செங்கோட்டையில் திமுக நகராட்சி தலைவருக்கு எதிராக கவுன்சிலர்கள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீதான விவாதம் மற்றும் வாக்கெடுப்பானது நகர்மன்ற கூட்டத்தில் 11:30 மணிக்கு நடைபெறவிருக்கின்றது. முழுமையான விவரங்களுக்கு நன்றி ராஜன்.